தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மே மாதம் 11ஆம் தேதி காலை 8:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு 10 நாட்களுக்குள்ளே, அதாவது இன்றைக்கி 11ஆம் தேதி, இந்த 20ஆம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாக போகுது. குறிப்பாக அந்த 14ஆம் தேதிக்கு மேலே இந்த 18ஆம் தேதிக்குள்ளே ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட கூடுதலான மழை. கோடை காலத்தில் இவ்வளோ மழை பெய்யுமாங்கிறது ஒரு சந்தேகத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் அதுக்கு ஒரு தீர்வாக இந்த ஒரு மழை இருக்க போது அதை பற்றி ஒரு விரிவான தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் எதாக இருந்தாலும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகும். முதல்ல தற்போதைய நிலையிலேருந்து பார்ப்போம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நான் பெண்ணாகரம் பகுதி, அதே போல் தருமபுரி மாவட்டத்தில் பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்டிமீட்டருக்கும் ஒரு கூடுதலான மழை பதிவாகியிருக்கு. அதே போல் நம்ம திருச்சி மாவட்டம் துறையூர் சரௌண்டிங்காக இருக்கட்டும், முசிறி பகுதியாக இருக்கட்டும், சமயபுரம் சரௌண்டிங்காக இருக்கட்டும், மதுரை மாவட்டத்தில் பல இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவானது நேற்று. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டில் மழை பதிவானது, அதாவது மத்திய மாவட்டங்களில். தற்போது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் ஒரு வலுவான மழை மேகங்கள் நீடித்து வருகிறதை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்துடைய தாக்கம் குறைந்த அளவில் இருக்கக்கூடும். மேகங்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், மழை வருவது போல இருக்கும். மாலை நேரங்களில் அவ்வப்போது மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் கடலோர மாவட்டங்களுக்கு உண்டு. ஆனால் பரவலாக மழை இருக்காது, ஆங்காங்கே மட்டும் மழை இருக்கும். இந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு 2-3 நாட்களில் படிப்படியாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை நள்ளிரவு அல்லது 13ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய நம்முடைய திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு குறைந்த காற்று சுழற்சி, அதாவது மேலடுக்கு சுழற்சி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தெற்கு இலங்கையை ஒட்டி, அதாவது இலங்கைக்கும் நம்ம தென் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நம்ம தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்று சுழற்சி திங்கட்கிழமை அன்னைக்கு உருவாக இருக்குது. அந்த குறைந்த காற்று சுழற்சி படிப்படியாக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு சாதகமாக மாறக்கூடும். அது ஒரு தாழ்வு பகுதியாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக தாழ்வு பகுதி வரைக்கும் போகும். அதுக்கு மேலே வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் தற்போது குறைவு. எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிகழ்வுடைய வலிமை குறைவாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு பயன் தரக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையும். இன்கேஸ் அந்த நிகழ்வு வலிமையாக அடைந்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் 2 நாளில் அந்த மழை குறைஞ்சிரும். இந்த ஒரு நிகழ்வு எந்த அளவுக்கு வலிமை குறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யக்கூடிய நாட்கள் அதிகரிக்கும். அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கணினி சார்ந்த கணிப்புகள் இந்த ஒரு நிகழ்வுனால தமிழ்நாட்டுக்கு 4 முதல் 5 நாட்களுக்கு ஒரு பரவலாக நல்ல மழை காமிச்சிருக்காங்க. குறிப்பாக ஒரு 2-3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்க போகுது. குறிப்பாக அந்த மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். இருந்தாலும் வட மாவட்டங்களுக்கும் ஓரளவு இருக்கும். ஆனால் அந்த மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், நம்ம டெல்டா மாவட்டங்களில் நம்ம எதிர்பார்க்கிறத விட கூடுதலாக நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகளாக தென்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள்லேயும் தினசரி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. அதாவது நம்மளுடைய மலைப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் தினசரி மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த ஒரு காலகட்டங்களில் இந்த ஒரு நிகழ்வுடைய இடத்தை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்கள்லேயும் ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு நிகழ்வுடைய நம்ம வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம வந்து இந்த ஒரு இமேஜில் காமிச்சிருக்கோம். அதாவது இந்த ஒரு நிகழ்வு ஒரு எலாங்கேட்டட் சர்க்குலேஷன் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு காற்று சுழற்சியாக இல்லாமல் ஒரு நீண்ட காற்று சுழற்சியாக இருந்து தமிழகம், கேரளாவுக்கு நல்ல மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை விட கூடுதலாக கேரளா பயனடையும் இந்த ஒரு நிகழ்வுனால். அதாவது கிழக்கிலிருந்து வரக்கூடிய நம்ம கிழக்கு திசை காற்று, அதாவது நம்மளுடைய இந்த ஒரு நிகழ்வுனால் உருவாகி வரக்கூடிய அந்த காற்று நம்மளுடைய பாலக்காடு கணவாய் மற்றும் அந்த மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் மோதும் போது அதிகமான ஒரு வலுவான மழை மேகங்களை உருவாக்கி அது கேரளா மற்றும் அந்த பாலக்காடு கணவாய் மற்றும் அந்த மூணார் சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடும். அதே போல் அந்த ஒரு நிகழ்வோட இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து மேலும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் கேரளாவில் ஒரு நல்ல மழை பெய்ய போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா பருவமழை கிடையாது. கோடை காலங்களில் அந்த ஒரு கடல் பகுதியில் ஏற்படக்கூடிய வெப்பங்களுடைய அதிகரிப்பு காரணமாக உருவாகக்கூடிய காற்று சுழற்சிகளால் இந்த ஒரு மழை பெய்ய போகுது. அதாவது இந்த ஒரு காலகட்டங்களில் இந்த காற்று சுழற்சி நமக்கு ஃபேவரபுளாக வரத்துக்கும் ஒரு முக்கிய. இப்போதைக்கு மே மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் வெப்பமானது அதிகரிக்க வாய்ப்புகள் குறைவு. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் வந்து அதிகரிக்கக்கூடும். கடந்த காலகட்டங்களில், அதாவது ஒரு போன வாரம் வரைக்கும் எப்படி வெப்ப அலை எச்சரிக்கை இருந்தது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் இறுதியிலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தற்போதைய நிகழ்வு. இனி இந்த ஒரு நிகழ்வுடைய வழிப்பாதை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இடங்களை நம்ம இப்போ சொல்லலாம். அதாவது நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், நம்மளுடைய நிகழ்வானது நாளைக்கு இரவு அல்லது திங்கட்கிழமை அன்னைக்கு உருவாகுதுன்னு. திங்கட்கிழமை அன்னைக்கு மாலையிலிருந்து படிப்படியாக மழையுடைய தீவிரம் அதிகரிக்கக்கூடும். அதாவது ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் அந்த ஒரு நிகழ்வு காரணமாக. பிறகு செவ்வாய்க்கிழமை அதை விட ஒரு 2-3 இடங்களில் அதிகமாக பெய்யும். புதன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அந்த மழை பெய்யக்கூடிய இடங்கள் அதிகரிக்கக்கூடும். அதாவது இந்த ஒரு மழை சார்ந்த வானிலை படத்தை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய மழை சார்ந்த வானிலை படம் இன்னிலிருந்து அதில் நீங்கள் பார்க்கும்போது தெரிய வரும். திருச்சிராப்பள்ளி, சேலம், கரூர், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு பரவலாக நல்ல மழை அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு இருக்குது. அதாவது நம்மளுடைய செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இந்த ஒரு மாவட்டங்கள்லாம் ஒரு நல்ல மழை இருக்குது. திருச்சியிலனா கடந்த சில நாட்களாக மழை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு நீங்கள் எதிர்பார்க்குறத விட கூடுதலாகவே மழை பெய்ய போகுது. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டமாக இருக்கட்டும், அந்த மாவட்டங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 4 நாட்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல மழை பதிவாக போகுது.
ரெண்டு நல்ல மழை இருக்குது. அதில் வந்து ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கிறத விட நல்லாவே இருக்கும். இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 14ஆம் தேதி வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய மழை. அதாவது இந்த நேர காலகட்டங்களில் வட மாவட்டங்களில் பெருசாக மழை இருக்காது. ஒரு சில இடங்களில் தூறல் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 சென்டிமீட்டர் கூட தாண்டுற அளவுக்கு மழை இருக்காது. ஆனால் இது மத்திய மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மட்டும் அடுத்த 2-3 நாட்களுக்கு நல்ல மழை இருக்குது. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்களில் இந்த ஒரு காற்று குவிதல் காரணமாக மழை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா 14ஆம் தேதிக்கு மேலே 14ஆம் தேதியிலிருந்து ஒரு 17ஆம் தேதி 18ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மழையோடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். இந்த 15, 16, 17 வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மத்திய மாவட்டங்கள், அதாவது மதுரை, திருச்சிராப்பள்ளி, சேலம், நாமக்கல், கரூர், புதுக்கோட்டை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மற்றும் இதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள், நம்மளோட டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினமாக இருக்கட்டும், காரைக்காலாக இருக்கட்டும், கடலூருக்கு கீழே நம்மளுடைய கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் ஒரு பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்பை விட அதிகமாக மழை 24 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 16 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த ஒரு காலகட்டங்களில் இருக்குது. அந்த 15, 16, 17 தேதிகளில் இந்த ஒரு மழையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்கேஸ் அந்த ஒரு நிகழ்வுடைய உருவாகக்கூடிய நேர காலகட்டம் மாறுவதன் காரணமாக ஒரு நாள் 2 நாள் முன்னாடியும் வரலாம், பின்னாடியும் வரலாம். இந்த ஒரு காலகட்டங்களில் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களையும் நல்ல மழை பெய்யும், நம்மளுடைய மத்திய மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்யும், வட மாவட்டங்களிலும் ஓரளவுக்கு பரவலாக மழை பெய்யும். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு பரவலாக நல்ல மழையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். கேரளா மற்றும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயநாடு பகுதியாக இருக்கட்டும் மற்றும் மூணாருக்கு வந்து சுற்றுலா செல்கிறவங்க அடுத்த ஒரு வாரத்துக்கு தள்ளி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்த ஒரு வாரம் இந்த கேரளா, வயநாடு, இந்த மூணார் சரௌண்டிங்னால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எர்ணாகுளம் பகுதினா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு தகவலும் இல்லை. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கங்களோடு மாவட்டங்கள் வாரியாக இதை நம்ம கொடுத்துருவோம். இப்போ வந்து மண்டலங்கள் வாரியாக கொடுத்துருக்கோம். இருந்தாலும் கூடிய சீக்கிரம் மாவட்டங்கள் வாரியாக நம்மளுடைய ஞாயிற்றுக்கிழமை நாளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் இருக்கும். அந்த அப்டேட்டில் வந்து விளக்கமாக அளிக்கப்படும். இது தவிர வேறு எந்த ஒரு தகவலும் உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.